கஷ்டம். கடவுள்கிட்ட எல்லாம் கேட்கிறான், ஏன் கடவுளே என்ன மட்டும் நீ இப்படி வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி ரொம்ப கேட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காப்ல. நான் உன்னை எவ்வளவு நாள் கும்பிடுறேன், நீ வந்து எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறியே, யாராச்சும் எனக்கு ஏதாச்சும் கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப வறுமையில தேடி திரியிறாரு. அந்த மாதிரி ஒரு டைம்ல எதுவுமே கிடைக்கல. நைட் ஆயிடுச்சு, அன்டைம் ஆயிடுச்சு. அப்படியே பீச் ஓரமா அப்படியே போயிட்டு எங்கடா வேற வழி இல்லை நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு போட்டு பக்கத்துல போய் படுத்திருக்கிறார். அந்த போட்டு பக்கத்துல படுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பக்கத்துல ஒரு சாக்குல என்னமோ இருக்கு. அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே திங்க் பண்ணிட்டே, சாப்பிடல தூக்கம் வராதுல்ல, தூக்கம் வரல அப்படின்னதும் உள்ள கல் உள்ள கை விட்டாரு, கல்லா இருந்தது. அந்த கல்லை எடுத்து நேரா என்ன பண்றாருன்னா, தட்டு விடுவாங்கல்ல, இந்த தண்ணியில போடுவாங்களே, 1 2 3 தட்டு தட்டி போகுமே, அதே மாதிரி என்ன பண்றாருன்னா, தூக்கம் வரல பசி, அவர் என்ன பண்றாருன்னா விடிய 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 அந்த கல்லை எடுத்து போட்டு என்ன பண்றாரு, விளையாடிக்கிட்டே இருக்கிறார். தட்டி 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 விளையாடிக்கிட்டே இருக்கார். ஐ 4 தட்டு, ஐ 5 தட்டு, ஏ 6 தட்டு, ஏ அங்க போயிருச்சு அங்க போயிருச்சு அங்க போயிருச்சுன்னு எவ்வளவு அவருடைய எனர்ஜி கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு எனர்ஜி கொடுக்குறாரு. கடைசி ஒரு கல்லை எடுத்துட்டு அப்படியே ஓங்குறாரு. சூரியன் உதிக்குது, சூரியன் உதிக்குது, சூரியன் உதிக்குது. அந்த கல்லுல படுது, அந்த கல்ல ஒரு மூஞ்சில பிரதிபலிக்குது.
பிரகாசம்.
என்னடான்னு திரும்பி பார்க்கும்போது கையில இருந்தது வைரக்கல், கையில வச்சிருந்தது வைரக்கல்.
வைரக்கல்.
பார்க்கும்போது அவருக்கு எப்படி இருந்திருக்கும்?
இது நைட்டு ஃபுல்லாக ஓட்டி இருந்தா
ஐயோ என்னடா நைட்டு ஃபுல்லா நான் விடிய விடிய இந்த கல்லையா விட்டு எரிஞ்சேன், இப்ப உள்ள போய் எடுக்க முடியுமா?
முடியாது. முடியாது.
கண்டிப்பா வாய்ப்பு இல்ல. ஐயையோ இவ்வளவு நேரம் எந்த கல்லை விட்டு எரிஞ்சேங்கிறதே தெரியாம நான் எரிஞ்சுக்கிட்டு இருந்தேனே. நிறைய பேர் லைஃப்ல இப்படிதான் கிடைச்ச வாய்ப்பை தொலைச்சிட்டு காலம் போன போக்குல உட்கார்ந்து வருத்தப்படுவாங்க. உங்க எல்லாத்துக்குமே Future India அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, உங்க லைஃபை சேஞ்ச் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். கம்பெனியுடைய பேர் என்ன தெரியுங்களா? இங்கிலீஷ்ல Future India, தமிழ்ல என்ன தெரியுங்களா? வருங்கால இந்தியாவை உருவாக்குவதே நமது லட்சியம் அப்படின்னு சொல்லி ஏதோ விளையாட்டுக்கோ இல்ல ஏதோ ஏனோ தானோன்னு சரி செய்வோம் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணல. இதுதான் வாழ்க்கை, இதுதான் லைஃப், இதுதான் உயிர் அப்படின்னு சொல்லி எடுத்து இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கிறோம். அதே விஷயத்துலதான் நீங்களும் இருந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரே ஒரு விஷயம் தான், எப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பை எடுத்திருக்கிறோம், நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கறத மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா எல்லாருமே பிளானிங்கோட பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லாராலையுமே என்ன பண்ண முடியும், சக்சஸ் அப்படிங்கிறத பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த ட்ரைனிங்கை பொறுமையா கவனிச்சேன் உங்கள் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி இந்த ட்ரைனிங் முடிச்சுக்கிறேன். Wish you all the best. Thank you, thank you, thank you very much. Thank you.